லேவியராகமம் இருபத்தி அஞ்சு பதினேழு.
உங்களில் ஒருவனும் பிறனுக்கு அநியாயம் செய்யக்கூடாது.
அநியாயம் செய்யக்கூடாது.
உன் தேவனுக்கு பயப்பட வேண்டும்.
பாத்தீங்களா? அநியாயம் செய்யக்கூடாது. ஒரு விசுவாசி மற்ற விசுவாசிக்கு அநியாயம் செய்யக்கூடாது. ஒரு ஊழியக்காரன் மற்றவனுக்கு அநியாயம் செய்யக்கூடாது. ஒரு தகப்பன் மற்றவனுக்கு அநியாயம் பண்ணக்கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம அநியாயம் செய்யக்கூடாது. அநியாயம் செய்ய நியாயத்துக்கு புறம்பானது எல்லாம் என்னது? அநியாயம். தீமோத்தேயுல சொல்லி இருக்கிறது. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்.
ஆகிலும் தேவனுடைய உறுதியான அஸ்திபாரம் நிலைத்திருக்கிறது. கர்த்தர் தம்முடையவர்களை அறிவார் என்பதும் கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக கடவன் என்பதும் அதற்கு முத்திரையாய் இருக்க கட.
அநியாயத்தை விட்டு விலகணும். அநியாயம் செய்யக்கூடாது. யாருக்கு நீங்க அநியாயம் செய்யக்கூடாது. அது வந்து அவங்க உங்களுக்கு அநியாயம் செஞ்சா கூட நீங்க அவங்களுக்கு என்ன செய்யக்கூடாது? அநியாயம். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் யாருக்கு என்ன செய்ய மாட்டான்? அநியாயம் செய்ய மாட்டான். நியாயத்திலேயே நில்லுங்க. உங்க கையில ஒரு தராசு இருக்கட்டும். உனக்குள்ளேயே ஒரு தராசு இருக்கணும். உனக்குள்ளேயே ஒரு தராசு இருக்கணும். இது கரெக்டு, இது நியாயம், இது அநியாயம். அது உங்க அம்மாவா இருந்தாலும் சரி, உங்க மனைவியா இருந்தாலும் சரி, உங்க புருஷனா இருந்தாலும் சரி, யாருக்கும் பட்சபாதமா என்ன செய்யக்கூடாது. அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி மனைவியை ஓரங்கட்டிடக்கூடாது. மனைவிக்கு சப்போர்ட் பண்ணி வயசான அம்மா தாயை தகப்பனை நெஞ்சிடக்கூடாது, ஓரங்கட்டிட கூடாது. பணக்காரனுக்கு நியாய அநியாயத்துக்கு சப்போர்ட் பண்ணிடக்கூடாது. ஏழைகளை அநியாய நியாய அநியாயமா தள்ளி விட்டுறக்கூடாது. ஆண்டவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். ஆண்டவர் கையில ஒரு பெரிய தராசு இருக்கு. எனி டைம் அந்த தராசு இருக்கு. ஆண்டவர் கையில உள்ள தராசு வந்து ரொம்ப நீதியானது, சுமுத்திரையான நிறைகள். ஒரு சின்ன டிராப் கூட என்ன செய்யாது, வராது. நம்முடைய வாழ்க்கையில நம்ம இந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். இன்னைக்கு நம்ம ரட்சிக்கப்படாத காலங்களை விட்டுருங்க. அறியாமை உள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார். ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்ம எவ்வளவு அநியாயம் செஞ்சிருப்போம். கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக கடவன் என்பது அதற்கு முத்திரையாயிருக்கிறது. கிறிஸ்துவின் நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்ட பிறகு நீ நியாயம் செஞ்சிருக்கணும். அநியாயம் செய்யவே கூடாது. அது யாருனாலும் சரி. ஒரு சிலர்லாம் என்ன, மாமியார் உடைச்சா அது என்னது? மண்குடம். மருமக உடைச்சா அது என்னது? பொன்குடம். அப்படியா? அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒரே தராசு தான் உன் கையில. உடஞ்சிருச்சா பரவாயில்ல விட்டுருமா, அவ்வளவுதான். நம்ம அப்படி சொல்லுவோமா?
ஆ? எத்தனை வருஷம் பாதுகாத்து வச்ச, வந்த உடனே சோழியை முடிச்சிட்டாள் அவன். அதை ஒரு பொருட்டாவே என்ன வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னைக்கு நம்மள அநேகர் நம்முடைய வாழ்க்கையில அநேகர் நியா- அநியாயம் செய்றோம். நான் கூட செஞ்சிருக்கலாம். அந்த சூழ்நிலைகள்ல முகஸ்துதிக்காக, மனுஷரை பிரியப்படுத்துறதுக்காக, இல்லாவிட்டா அந்த சூழ்நிலையிலிருந்து தப்புறதுக்காக நம்ம என்ன செய்யறோம்? டக்குன்னு ஒரு அநியாயமான ஒரு தீர்ப்பை கொடுத்துறோம், இல்லாவிட்டா அநியாயமான ஒரு காரியத்தை செஞ்சிடறோம். ஆனா நீ திரும்ப உட்கார்ந்து தேவ சந்நிதியில நிலைத்து நினைச்சு பார்க்கணும், நம்ம செஞ்சது நியாயமா அநியாயமா? நீங்க தமிழ்நாட்டுல நீங்க அந்த கதைகள்லாம் படிச்சு பாருங்க. ஒரு மன்னனுடைய பையன் யா- யாரை கொன்றுவான்? இந்த கதையெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்க போல இருக்கு. ஒரு மன்னனுடைய பையன் என்ன பண்ணிடுறான்? ஒரு கன்றுக்குட்டிய அடி, அவனுடைய தேர்ல அடிபட்டு அது செத்து போயிடும். அவன் அதை அடிச்சு செத்து போனவனை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பான், அவன் போயிடுவான். நீதி கேட்கிற ஒரு மணி இருக்கும், தெரியும் தானே? இப்ப இந்த கோயிலெல்லாம் வச்சிருக்காங்களே இதே மாதிரி யாராவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னா தங்களுக்கு நீதி வேணும்னா அந்த மணியை பிடிச்சு என்ன செய்யலாம்? ஆ? அடிக்கலாம். இல்லாவிட்டா டைமுக்கு அது அடிக்கும். ஒரு நாள் இதை போய் இந்த மணி அடிக்கிறதுக்கு போனா மணி அடிக்க முடியல, மணி அடிக்க முடியல. அடிச்சு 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 பாக்குறாங்க, அடிக்கவே முடியல. கடைசியில என்னன்னு போய் பார்த்தா அந்த அ, மணி அடிக்கிறதை எது பிடிச்சிட்டு இருக்கு? ஒரு மாடு போய் பிடிச்சிருக்கு. இந்த கண்ணுக்குட்டி செத்து போச்சே, அதனுடைய தாய் போய் அந்த மணியை பிடிச்சிருக்கு. இவங்க இழுக்க இழுக்க அதை அடிக்க மாட்டேன், டங் டங்குன்னு அடிக்க மாட்டேங்குது, அதுக்கு நாக்குல தான் அடிக்குது. என்னன்னு கேட்டா கடைசியில தான் விஷயம் தெரிஞ்சது, இந்த மாட்டுக்கு கண்ணுக்குட்டியை யார் அடிச்சிட்டா, செத்து போச்சு. அது அழுதுட்டு நின்னுச்சு மாடு. நியாய விசாரணை உட்கார்ந்தது. மன்னன் கேட்கறான், இந்த மாட்டுக்கு என்ன பிரச்சனை? அப்ப சொல்றாங்க, இப்படி போகும்போது அதனுடைய கண்ணுக்குட்டி அடிபடிச்சு, அடிச்சவன் யாரு, அவனை கொண்டு வா கொல்லணுங்கிறான். முடிவு யார் வந்து நிக்கிறா? பையன் வந்து நிக்கிறான். கொன்னானா இல்லையா? கொன்னான். அந்த மாட்டுக்காக நியாயம் யாரை கொன்றது? நீதி தவறாத மன்னன். நீங்க இந்த கதையெல்லாம் நீங்க ஸ்கூல்ல படிக்கல, ஸ்கூலுக்கு ஒருத்தரும் போன மாதிரி தெரியலையா? போயிருக்கிறோம், இன்னும் நல்லா படிச்சிருக்கோம்னு சொல்றீங்களா? அந்த நீதி தவறாத மன்னன் யாரை கொன்னுட்டான்? அந்த மாடு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கு, அதுக்கு அதுக்கு இருந்த வேதனையை பாருன்னு சொல்லிட்டு தாம் பிள்ளைய கொன்னான். அதான் தமிழ்நாட்டில் உள்ள இது பழைய சம்பவங்கள். நம்ம அப்படி செய்வோமா? ஆ? மாடுக்கு இன்னொரு குட்டி போட்டுக்குன்னு சொல்லுவான், அப்படிதானே சொல்லுவான். ஆ? அது துரத்தி விடு அப்படின்னு சொல்லுவோம். நீங்க யோசிச்சு பாருங்க, அப்படி செய்யுமா? ஒரு முதலைய ஒரு முதலை வந்து ஒரு குரங்கு குட்டியை பிடிச்சிருச்சு.
அந்த குரங்கு குட்டியை அந்த முதல்ல சாரி அந்த குரங்கு வந்து முதலைகிட்ட இருந்து எதை புடுங்குது? அந்த குட்டியை பிடிச்சி இழுக்கு இழுக்குது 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 இழுக்குது, எவ்வளவோ ட்ரை பண்ணுது. இது முதல்ல வாய்க்குள்ள போய் பாதி குரங்கு பிடிச்ச பிறகு முதல்ல விடுமா? அது அப்படியே சப்புன்னு ஒரே பிடி பிடிச்சிச்சு. அதுல பாதி குட்டி குரங்கு செத்து யார் கையில வந்துருச்சு? இந்த குரங்கு கையில வந்துருச்சு. பாதி அது வாயில போயிடுச்சு. இப்ப செத்து போன அந்த பாதி குரங்கு குட்டியை தூக்கிக்கிட்டு இது மரமரமா பைத்தியம் பிடிச்ச மாதிரி அலையுது. எப்படி இருக்கும்? மிருகத்துக்கு அப்படி ஒரு தன்மை இருக்கு. ஆனா அதால போய் எதை கேட்க முடியல, முதலைய கேட்க முடியல. இன்னைக்கு நாமெல்லாம் எப்படி செய்யறோம்? நியாயம் செய்யறோமா அநியாயம் செய்யறோமா? சொல்லுங்க. ஜாதிக்கு சப்போர்ட் பண்றோம், படிச்சவனுக்கு சப்போர்ட் பண்றோம், ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்றோம், அவிசுவாசிக்கு சப்போர்ட் பண்றோம், விசுவாசிக்கு சப்போர்ட் பண்றோம், ஊழியக்காரங்களுக்கு சப்போர்ட் பண்றோம். எப்படி எப்படி நியாயத்தை கயிறு மாதிரி திரிச்சிடுறோம், நமக்கு ஏத்த மாதிரிலாம் என்ன செஞ்சிடறோம், நியாயத்தை திரிச்சிடுறோம். நீதியை நீதி நியாயத்தை அவர்கள் எட்டியின் கனி போல ஆக்கி விட்டார்கள். வாசிங்க அப்படி ஒரு வசனம். நியாயத்தையா நீதியா? நீதியை அவர்கள் எட்டியின் கனி அப்படின்னா என்ன அர்த்தம்? கசப்பான கனியா மாத்திட்டாங்க. தீர்க்க தரிசன புஸ்தகம் ம் ஆமோசா ஆமோஸ் ஆறு பனிரெண்டு.
கண்ம கன்மலையின் மேல் குதிரைகள் ஓடுமோ? அங்கே ஒருவன் மாடுகளால் உழுவானோ? நியாயத்தை நஞ்சாகவும் நீதியின் கனியை எட்டியாகவும் மாற்றினீர்கள்.
நியாயத்தை எப்படி மாத்திட்டாங்க? நியாயத்தை நஞ்சா மாத்தி நீதியின் கனியை எட்டியா மாத்திட்டாங்க. அதே ஆமோஸ் அஞ்சாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
நியாயத்தை எட்டியாக மாற்றி நீதியை தரையிலே விழப்பண்ணுகிறவர்களே, அவரை தேடுங்கள்.
அநியாயம் செய்யாமல் இருக்கணும். கர்த்தருக்கு பயந்த மனுஷன் அப்படின்னு சொன்னா அவன் அநியாயம் செய்யக்கூடாது. உன் சைட்ல அநியாயம் இருந்துச்சுன்னா நீ ஒத்துக்கணும். அவசரப்பட்டேன், செஞ்சுட்டேன், நான் இப்படி செஞ்சிருக்க கூடாது.